கவியரங்கத்திற்கு வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். இளையோர் பார்வையில் அம்பேத்கர் என்கிற தலைப்பின் கீழ் இந்த கவியரங்கத்தை ஏற்பாடு செய்த போது துணை பொதுச் செயலாளர் பிரின்ஸ் என்ஆர்எஸ் பெரியார் அவர்கள் அழைத்தார். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு இது. தொடங்கப்பட்ட அந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் அப்பொழுது என்னை அழைத்தவர் அண்ணன் சாக்ரடீஸ் அவர்கள். அண்ணன் சாக்ரடீஸ் அவர்கள் அழைத்து வந்து இதே மேடையில் என்னை முதன் முதலாக கவிதை பாட வைத்தார். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூன்று ஆண்டுகள் கழித்து அதே மேடையில் பிரின்ஸ் என்னை அழைத்திருக்கிறார். உண்மையில் இளைஞர்களை இனம் கண்டு அழைத்து வந்து இந்த திடலில் மேடை ஏற்றி அவர்களை ஆற்றல் மிகுந்த ஒரு பெரும் பேரொளியாக மாற்றுகிற பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது பெரியார் திடல். அந்த வகையில் இந்த மேடையில் அறிவுலக மாமேதை என்கிற தலைப்பில் ஆற்றல் மிக்க ஒரு கவிஞர், கவிஞர் மரியரீகன் சாமிக்கண்ணு அவர்கள் பங்கேற்று கவிதை பாட இருக்கிறார். அதேபோல் திரைத்துறை நோக்கி தன் பயணத்தை மிக அழுத்தமாக பதிவு செய்து கொண்டிருக்கிற அன்பு தம்பி புத்தரை நேசித்த புத்தகர் என்கிற தலைப்பில் கவி பாட இருக்கிறார் கவிஞர் இழகரம் அவர்கள். தீண்டாமைக்கு எதிரான தீப்பந்தம் என்கிற தலைப்பின் கீழ் அடர்த்தி மிகு சிந்தனையாளர் கவிஞர் இரா மோகன வசந்தன் அவர்கள் கவி பாட இருக்கிறார். அரசியலமைப்பின் தந்தை என்கிற தலைப்பின் கீழ் ஆற்றல் மிகு அறிஞர் எழுத்தாளர் கவிஞர் ரா தமிழ் அவர்கள் கவி பாட இருக்கிறார். அம்பேத்கரின் தேசம் என்கிற தலைப்பின் கீழ் கவிஞர் சேமா ரஞ்சினி அவர்கள் கவி பாட இருக்கிறார். இது ஒரு மிக முக்கியமான ஒரு மேடையாக நான் கருதுகிறேன். இந்த மேடையில் கவி பாட இருப்பவர்கள் இந்த அரங்கத்திற்கு, இந்த புதுமை இலக்கிய தென்றலுக்கு புதியவர்கள். ஆனால் அனைவரும் சென்னையில் பல மேடைகளை கண்டவர்கள். ஆகவே தேர்ந்தெடுத்து இந்த அரங்கம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது, இந்த கவியரங்கம் கட்டமைப்ப கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் அன்பையும் தெரிவித்துக் கொண்டு, தலைமை கவியரங்க தலைமை என்கிற வகையில் சில வார்த்தைகளை நான் நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ள ஆசைப்படாமல் ஒரு சிறிய ஒரு கவிதையோடு நான் தொடங்கி வைத்துவிட்டு இவர்களுடைய கவிதைகளை நாம் கேட்டு ரசிக்கலாம்.
இளையோர் பார்வையில் அம்பேத்கர். புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாள் புது கவியரங்கம் புதுமை இலக்கிய தென்றலின் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது எபிசோடு இது. ஆயிரத்தி முப்பத்தி ஐந்தாவது எபிசோடு இது. டிவி சீரியலுக்கு முடிவுண்டு, ஆனால் காவி அரசியலை துவைத்து காய வைக்கும் வரை இந்த புதுமை இலக்கிய தென்றலுக்கு முடிவே இல்லை. டிவி சீரியலுக்கு முடிவு உண்டு, ஆனால் காவி அரசியலை துவைத்து காய வைக்கும் வரை இந்த புதுமை இலக்கிய தென்றலுக்கு முடிவே இல்லை. கருத்தரங்கம், கவியரங்கம், கலையரங்கம் என பல அரங்கத்தால் பகுத்தறிவை வளர்த்தெடுக்கும் பணியில் தந்தை பெரியாரை கற்பிக்கும் அணியில் ஓய்வறியா உழைக்கும் புதுமை இலக்கிய தென்றலின் தலைவர் பாவலர் செல்வ மீனாட்சி சுந்தரம் அவர்களுக்கும், செயலாளர் தோழர் வை கலையரசன் அவர்களுக்கும், பொருளாளர் தோழர் மு இரா மாணிக்கம் அவர்களுக்கும் மற்றும் வெவ்வேறு பொறுப்புகளில் தன்னை இழைத்திருக்கும் அனைவருக்கும் கவியரங்க தலைமையின் அன்பான வணக்கங்கள். கவி பாட வந்திருக்கும் ஆறு கவிஞர்களுக்கும் கவி பாட வந்திருக்கும் ஆறு கவிஞர்களுக்கும் நேரத்தை கடைபிடிக்கும் ஆற்றல் உண்டு என்பதை நான் அறிவேன். கவி பாட வந்திருக்கும் ஆறு கவிஞர்களுக்கும் நேரத்தை கடைபிடிக்கும் ஆற்றல் உண்டு என்பதை நான் அறிவேன். அவர்களுக்கும் என் அன்பான வணக்கம். செல்போனை சீண்டாமல் கவியரங்கத்தை கண்டுகளிக்கும் அனைவருக்கும் எங்கள் வணக்கம். செல்போனை சீண்டாமல் கவியரங்கத்தை கண்டுகளிக்கும் அனைவருக்கும் எங்கள் வணக்கம். இளையோர் என்பதால் எப்படி இருக்குமோ என்று எண்ணாதீர்கள். இளையோர்கள் என்பதால் எப்படி இருக்குமோ என்று எண்ணாதீர்கள். இது பெரியார் திடல் என்பதால் நம்பிக்கையோடு அமர்ந்திருங்கள். இது பெரியார் திடல் என்பதால் நம்பிக்கையோடு அமர்ந்திருங்கள். எங்களுக்கு ஐபிஎல் வேண்டாம், அம்பேத்கர் வேண்டும் என்று கவியங்கள் கவியரங்கத்தை சுவைக்க வந்தவர்கள் நீங்கள். எங்களுக்கு ஐபிஎல் வேண்டாம், அம்பேத்கர் வேண்டும் என்று கவியரங்கத்தை சுவைக்க வந்தவர்கள் நீங்கள். உங்களை நாங்கள் ஏமாற்றுவோமா? உங்களை நாங்கள் ஏமாற்றுவோமா? உங்களை நாங்கள் ஏமாற்றுவோமா? நாங்கள் என்ன மோடியா? நாங்கள் என்ன மோடியா? பத்து லட்சம் ரூபாய் அக்கௌண்டில் விழும் என்று ஏமாற்ற, பதினைஞ்சு லட்சம் அக்கௌண்டில் விழும் என்று ஏமாற்ற, தமிழ்நாட்டு மாணவர்களுக்கான நாலாயிரம் கோடியை தராமல் டாட்டா காட்ட நாங்கள் என்ன மோடியா? தமிழ்நாடு என்று பெயரே இல்லாமல் நாடாளுமன்றத்தில் பட்ஜெட்டை நீட்ட நாங்கள் என்ன மோடியா? அப்பாவி கவிஞர்கள் நாங்கள், அப்பாவி கவிஞர்கள் நாங்கள். உங்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள், உங்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள், நல்ல கவிதை வரிகளுக்கு கைகளை தட்டுங்கள். நல்ல கவிதை வரிகளுக்கு கைகளை தட்டுங்கள். நீங்கள் கைகளை தட்டாவிட்டால் இன்று இரவு ஒரு மணிக்கு ரத்தம் கக்க வேண்டி வரும்.
நீங்கள் கைகளை தட்டாவிட்டால் இன்று இரவு ஒரு மணிக்கு ரத்தம் கக்க வேண்டி வரும். சிரிக்காதீர்கள், செய்வினை வைத்து விட்டுத்தான் சொல்லுகிறேன். சிரிக்காதீர்கள், செய்வினை வைத்து விட்டுத்தான் சொல்லுகிறேன். அப்புறம் உங்கள் இஷ்டம். பெரியார் திடலுக்குள் இப்படியெல்லாம் ஏமாற்ற முடியுமா? பெரியார் திடலுக்குள் இப்படியெல்லாம் ஏமாற்ற முடியுமா? ஏற்றமிகு வரிகளை பாராட்டை வழங்கிட சொல்லாமலே உங்கள் கைகள் துணியும். ஏற்றமிகு வரிகளுக்கு பாராட்டை வழங்கிட சொல்லாமலே உங்கள் கைகள் துணியும். நம்பிக்கையோடு தொடங்குகிறோம். ஐயாவின் கரம் பிடித்து அம்பேத்கரை நெருங்குகிறோம். ஐயாவின் கரம் பிடித்து அம்பேத்கரை நெருங்குகிறோம். அம்பேத்கர் பிறந்தார். அம்பேத்கர் பிறந்தார். தமிழே உலகின் முதல் மொழி என்றிட அம்பேத்கர் பிறந்தார். தமிழே உலகின் முதல் மொழி என்று இயம்பிட அம்பேத்கர் பிறந்தார். இந்து மதத்தை வேரறுத்து புதைத்திட அம்பேத்கர் பிறந்தார். வருண பேதத்தை அடியோடு அழித்திட அம்பேத்கர் பிறந்தார். தீண்டாமை நோயை தீயிட்டு எரித்திட அம்பேத்கர் பிறந்தார். அதற்காகத்தான் அதற்காகத்தான் அண்ணல் அம்பேத்கர் பெரியாரை புகழ்ந்தார். அதற்காகத்தான் அதற்காகத்தான் அண்ணல் அம்பேத்கரை பெரியார் புகழ்ந்தார். தொழிலாளர்கள் எட்டு மணி நேரம் மட்டும் உழைத்திட, தொழிலாளர்கள் எட்டு மணி நேரம் மட்டும் உழைத்திட, தொழிற்சங்கம் வைத்து உரிமை கேட்டிட, பெண்களுக்கு மகப்பேறு பாலின பெண்களுக்கு மகப்பேறு விடுப்பினை வழங்கிட, பாலின பாகுபாடற்று ஊதியம் கிடைத்திட அம்பேத்கர் பிறந்தார். தொழிலாளர்கள் எட்டு மணி நேரம் மட்டும் உழைத்திட, தொழிற்சங்கம் வைத்து உரிமையை கேட்டிட, பெண்களுக்கு மகப்பேறு விடுப்பினை வழங்கிட, பாலின பாகுபாடற்று ஊதியம் கிடைத்திட அம்பேத்கர் பிறந்தார். இந்தியாவில் ரிசர்வ் வங்கி அமைந்திட, பிற்பட்டோருக்கு ரிசர்வேஷன் கிடைத்திட, மின்சார வெளிச்சம் அனைவருக்கும் கிடைத்திட, பெண்களுக்கு சொத்தில் உரிமை கிடைத்திட அம்பேத்கர் பிறந்தார். அம்பேத்கர் பிறக்கும் பொழுது அம்பேத்கர் பிறக்கும் பொழுது அவரிடம் சொத்துக்கள் இல்லை. அம்பேத்கர் பிறக்கும் பொழுது அவரிடம் சொத்துக்கள் இல்லை. ஆனால் ஆனால் ரெண்டு டாக்டர் பட்டங்களை முதல் முதலில் ஒரு இந்தியன் வெளிநாடு சென்று பரி படித்தார் என்கிற பெருமை இருந்தது. அம்பேத்கர் பிறக்கும் போது அவரிடம் சொத்துக்கள் இல்லை. ஆனால் இரண்டு டாக்டர் பட்டங்களை முதல் முதலில் ஒரு இந்தியன் வெளிநாடு சென்று படித்தார் என்ற பெருமை இருந்தது. அம்பேத்கர் பிறக்கும் போது அவர் மிட்டா மிராஸ் இல்லை. ஆயிரம் ஏக்கர் நிலங்களை வைத்திருந்த பண்ணையார் இல்லை. ஆனால் ஆனால் அறுபத்தி ஒன்பதாயிரம் புத்தகங்களுடன் இந்தியாவிலேயே தனிநபர் நூலகத்தை வைத்திருந்த பெருமை இருந்தது. ஆனால் ஆனால் அறுபத்தி ஒன்பதாயிரம் புத்தகங்களுடன் இந்தியாவிலேயே பெரிய தனிநபர் நூலகத்தை வைத்திருந்த பெருமை இருந்தது. இருளில் கிடந்த இந்தியாவை இருளில் கிடந்த இந்தியாவை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த அறிவுச்சூரியன் அவர். இருளில் கிடந்த இந்தியாவை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த அறிவுச்சூரியன் அவர். அவர்தான் ஆராய்ந்து நிறுவினார் இந்த சாதி வேற்றுமைக்கெல்லாம் காரணம் அந்த ஆரியன். இருளில் கிடந்த இந்தியாவை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த அறிவுச்சூரியன் அவர்தான் ஆராய்ந்து நிறுவினார் இந்த சாதி வேற்றுமைக்கெல்லாம் காரணம் அந்த ஆரியன். ஏப்ரலிலே ஏப்ரலிலே சூ சூரியன் வெயிலை கொளுத்துகிறது.
ஏப்ரலிலே சூரியன் வெயிலை கொளுத்துகிறது. மே மாதம் என்றால் இன்னும் எப்படி இருக்குமோ தெரியவில்லை. மே மாதம் என்றால் இன்னும் எப்படி இருக்குமோ தெரியவில்லை. தாவரவியல் அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், தாவரவியல் அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், தமிழ்நாட்டில் தாமரை பிழைக்க வழியே இல்லை. ஏப்ரலிலே சூரியன் வெயிலை கொளுத்துகிறது. மே மாதம் என்றால் இன்னும் எப்படி இருக்குமோ தெரியவில்லை. தாவரவியல் அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், தமிழ்நாட்டில் தாமரை பிழைக்க வழியே இல்லை. இவன் பட்டையும் அடிக்கிறான், பெரியாரையும் படிக்கிறான். இவன் பட்டையும் அடிக்கிறான், பெரியாரையும் படிக்கிறான். இவன் ஆலயத்துக்கும் போகிறான், அம்பேத்கரையும் படிக்கிறான். இவன் ஆலயத்துக்கும் போகிறான், அம்பேத்கரையும் படிக்கிறான். சனாதன சக்திகளே குழம்பி போகிறான். சனாதன சக்திகளே குழம்பி போகிறான். பித்து தலைக்கேறி கோமியத்தை குடிக்கிறான். பித்து தலைக்கேறி கோமியத்தை குடிக்கிறான். கமலாலயத்தில் ஒரு ஆட்டை வெட்டி விட்டார்கள். கமலாலயத்தில் ஒரு ஆட்டை வெட்டி விட்டார்கள். அந்த மாலை இப்பொழுது நயினார் கழுத்தில் விழுந்திருக்கிறது. அந்த மாலை இப்பொழுது நயினார் கழுத்தில் விழுந்திருக்கிறது. செத்தாலும் இந்துவாய் சாக மாட்டேன் என்றவர் அம்பேத்கர். செத்தாலும் இந்துவாய் சாக மாட்டேன் என்றவர் அம்பேத்கர். பத்து லட்சம் பேரோடு பௌத்தத்திற்கு சென்றவர், இந்து மதத்தை ஒழித்தே தீர்வேன் என்றவர். ஆனால் ஆனால் ஆர் எஸ் எஸ் காரனெல்லாம் அம்பேத்கர் சிலைக்கு மாலை போடுகிறான். ஆனால் ஆனால் ஆர் எஸ் எஸ் காரனெல்லாம் அம்பேத்கர் சிலைக்கு மாலை போடுகிறான். அட தத்திகளே, உங்களை ஒழிக்க சொல்லி எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததே அவர்தான். அல்ல தத்திகளே, உங்களை ஒழிக்க சொல்லி கற்றுக் கொடுத்ததே அவர்தான். அதற்காகத்தான் சொல்லுகிறோம் படிங்கடா படிங்கடா என்று. அதற்காகத்தான் சொல்லுகிறோம் படிங்கடா படிங்கடா என்று. இப்போது தமிழ்நாட்டில் மூட நம்பிக்கை சாட்டை வடிவில் வந்திருக்கிறது. இப்பொழுது தமிழ்நாட்டில் மூட நம்பிக்கை சாட்டை வடிவில் வந்திருக்கிறது. ஐபிஎஸ் படித்தவனெல்லாம் அவனவனே அடித்துக் கொள்கிறான். ஐபிஎஸ் படித்துவிட்டு அவனவனே அடித்துக் கொள்கிறான். நல்ல வேளை நாம் பெரியாரை படித்தோம். நல்ல வேளை நாம் பெரியாரை படித்தோம். அம்பேத்கர் பிறந்த நாளில் பெரியார் எதற்கென்று சிலர் கேட்கலாம். அம்பேத்கர் பிறந்த நாளில் பெரியார் எதற்கென்று சிலர் கேட்கலாம். பெரியார் என்பவர் பெரியார் அல்ல. பெரியார் என்பவர் பெரியார் அல்ல, அவர் தமிழ்நாட்டின் அம்பேத்கர். பெரியார் என்பவர் பெரியார் அல்ல, அவர் தமிழ்நாட்டின் அம்பேத்கர். அம்பேத்கர் என்பவர் அம்பேத்கர் அல்ல, அவர் இந்தியாவின் பெரியார் என்கிற இந்த ஒரு தொடக்க சிறு கவிதையோடு அடுத்தடுத்து படிக்க கவிதைகளை ஆர்வத்தோடு இருக்கிற அன்பிற்குரிய கவிஞர்களுக்கு நான் வழியை விட்டு இந்த கவியரங்கத்தினுடைய முதல் கவிதையாக அம்பேத்கரின் தேசம் என்கிற தலைப்பு.